கடன் தொல்லையிலிருந்து தப்பிக்க எங்க அப்பா அந்த கல்லு வெட்டி கிழவனுக்கு என்ன கட்டி வைக்க பாக்குறாரு. நீங்க தான் என்ன எங்காவது கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்ணிக்கணும்.
என்ன கல்யாணமா? நான் எங்க அப்பனை நம்பி இருக்கேன், எங்க அப்பா உடுக்கைய நம்பி இருக்கான், உடுக்க பேய நம்பி இருக்கு. பேயே இந்த ஊர்ல இல்ல, அப்புறம் எப்படி நம்ம வெளியூர் போறது, வாழ்க்கை எப்படி நடத்துறது?
இந்த பாருங்க, நீங்க என்ன கல்யாணம் பண்ணிக்கல அப்புறம் என் பணத்தை தான் பாப்பீங்க.
ஆமா சொல்லுவீங்க, ஆனா யாரும் சாக மாட்டீங்களே. தாலிங்கிற பேர்ல ஒரு ஒன்றரை முளை கயிறை கட்ட வச்சிருவீங்க, அப்புறம் வாழ்க்கை பூரா எங்களை சாக வைப்பீங்க. கொஞ்ச நாள் கழிச்சு ஒண்ணு பிறந்துரும், பத்து மாசம் சுமந்து பெத்தனேன்னு சொல்லுவீங்க. ஆனா வாழ்க்கை பூரா உங்களை சுமக்கிறமே, அது ஒரு தடவையாவது சொல்றீங்களா? கொஞ்சம் ஈவன் பண்ணி பேசுங்கம்மா.
ஐயோ சும்மா இருங்க. நடக்க போற நிச்சயதார்த்தத்தை எப்படியாவது நிறுத்தி ஆகணும்.
பகல்லையே போய் அவனை கடிச்சாத்தான் ராத்திரில அவன் தெரிய மாட்டான், இருட்டோட இருட்டா ஜாம் ஆகிருவான். அவ்வளவு கருப்ப அவன் நான் பாத்துக்கிறேன்.
என்ன சும்மா இருங்க, இதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் தான்.
அடி போங்கடி, இவளும் அதே மாமூல் வார்த்தை தான் சொல்றான். ஏண்டி நீங்க எல்லாம் திருந்தவே மாட்டீங்களா? என்ன கல்லு வீடு, உங்களுக்கு கல்யாணம்னு கேள்விப்பட்டேன்.
அதுக்குள்ளே காத்து வாக்குல பரவிடுச்சா?
காத்து கருப்பெல்லாம் எங்கிட்ட வந்ததுக்கு அப்புறம் தான் ஊருக்குள்ளேயே வரும். இந்த வயசுல உங்களுக்கு எதுக்கு ரெண்டாம் தாரம்?
எனக்கு ஒரு வாரிசு வேண்டாமா? என்னப்பா, நான் வாரிசை பத்தி பேசிக்கிட்டு இருக்கேன், நீ மேல பாத்துக்கிட்டு நிக்கிற.
இல்ல நான் காக்காயை பார்த்துட்டு இருக்கேன்.
விளையாட்டு உள்ள
அது கிடக்கட்டும்,
இது இங்கேயே கிடக்கட்டும்.
வாரிசுங்க தான் நாட்டுல எக்கச்சக்கமா இருக்கு. அதுக்கப்புறம் உங்களுக்கு எதுக்கு வாரிசு?
நிறைய நிலம் இருக்கே.
உலகம் உண்டான காலத்துல இருந்து நிலம் இருக்கு, அதுக்கப்புறம் தான் நம்ம பிறந்தோம்.
விதண்டாவாதம் பண்ணாதே, எனக்கு வாரிசை உருவாக்கணுங்கிற ஆசை வந்துருச்சு.
இப்படி செஞ்ச என்ன?
எப்படி?
நாட்டுல அனாதை குழந்தைங்க நிறைய இருக்கு, அதுல ஒண்ணு எடுத்து அது பேருக்கு எழுதி வச்சுட்டா
அது எப்படி முடியும்? எனக்கு பிறந்த பிள்ளைக்கு தானே எழுதி வைக்க முடியும்.
இப்படி முன்னால நிலம் வாங்கினவங்க எல்லாம் வாரிசுக்கு வாரிசு நிலத்தை எழுதி வச்சுட்டே போனா பின்னால வர்ற ஏழைங்க நிலத்துக்கு என்ன பண்ணுவாங்க?
நீ என்ன சொன்னாலும் சரி, நான் துளசியை கட்டிக்கிட்டு வாரிசை உருவாக்கத்தான் போறேன்.
ம், நீ துளசியை கட்டிட்டு வாரிசை உருவாக்க மாட்ட, அவளை நான் கட்டிக்கிட்டு வாரிசை நான் தான் உருவாக்க போறேன்.
விழுந்துருச்சு விழுந்துருச்சு, யாருக்கும் கொடுக்க மாட்டேன். <laughs> விழுந்துருச்சு விழுந்துருச்சு.
என்னது, கருப்பட்டியை எல்லாரும் விரட்டிட்டு வர்றானுங்க. கருப்பட்டி விழுந்துருச்சு விழுந்துருச்சுன்னு சொல்லிட்டு வர்றான். ஆஹா, அவனுக்கு லாட்டரி சீட்ல பணம் விழுந்துருச்சுன்னு நினைக்கிறேன். அந்த பணத்தை அவன் வேற ஒரு பேங்க்ல டெபாசிட் பண்றதுக்குள்ள நாம அவனை வளைச்சிடணும். கருப்பட்டி மாங்குட்ட தலையா, கருப்பட்டி நில்லு, சொன்னா கடுறா என் கண்ணு வரட்டுமே.
ஐயா விடுங்க விடுங்க. ஐயா ஐயா வராங்க வந்துட்டாங்க.
யோ நில்லுங்க. கருப்பட்டி, இந்த பசங்களுக்கா நீ ஏன் இப்படி பயந்து ஓடி வந்துகிட்டு இருக்க?
எனக்கு லாட்டரி சீட்ல பணம் விழுந்துருக்கு.
அப்படியா? யோ ஏயா கருப்பட்டி இப்படி விரட்டி வந்துகிட்டே இருக்கீங்க நீங்க?
எனக்கு இருபத்தெட்டு ரூபாய் தரணும்.
எவ்வளவு கொடுக்கணும்?
பத்தொன்பது ரூபாய் எனக்கு தரணுங்க. அந்த ஆளு எனக்கு ஏழு ரூபா தரணும்.
உனக்கு எவ்வளவு? உனக்கு எவ்வளவு?
இருபது ரூபா தரணும். இருபத்தெட்டு ரூபாய் எனக்கு தரணுங்க.
ஆக மொத்தம்
உள்ளூர்ல மட்டும் ஒரு ஐயாயிரம் ரூபாய் பாக்கி இருக்கும்.
இனிமே கருப்பட்டி கொடுக்க வேண்டிய கடனுக்கெல்லாம் நான் பொறுப்பு.
இன்னொரு தடவை சொல்லிருங்க.
இனிமே கருப்பட்டி கொடுக்க வேண்டிய கடனுக்கெல்லாம் நான் பொறுப்பு. நீங்க யாரும் அவன்கிட்ட கேட்க கூடாது, கேட்க கூடாது.
கேட்டுக்கங்கய்யா, உங்களுக்கும் எனக்கு சம்பந்தம் இல்ல.
நீங்க வாங்க சார்.
கருப்பட்டி, உன்னை பேங்க்ல தப்பா பேசிட்டேன், தவறா நினைக்காத. பழைய வசனம் தான் இருந்தாலும் சொல்றேன், இது உன் கையில காலா நினைச்சு கேக்குறேன், என்ன மன்னிச்சுக்க. ஆமா, பணம் உனக்கு எவ்வளவு விழுந்துச்சு?
இங்க பாருங்க.
எங்க?
அப்படியே பாத்துக்கிட்டே வாங்க.
எங்க?
இங்க பாருங்க.
எங்க?
குனிஞ்சு பாருங்க.
எங்க?
கடைசியில ரெண்டு நம்பர் பத்து ரூபா விழுந்திருக்கு.
ஐயோ, உன்னை நம்பி நான் அவனுக்கிட்ட ஐயாயிரம் ரூபாய்க்கு நான் பொறுப்படுத்திக்கிட்டேனே, இப்ப என்ன பண்றது? அந்த பக்கம் போனா என்ன பின்னிருவாங்களே பின்னி.
மேனேஜர் சார், மேனேஜர் சார், ஒரு பத்து ரூபா கைமாத்த கொடுங்க, நான் சமாளிச்சுக்கிறேன்.
என்ன? சமாளிச்சுக்கிறியா? இந்த இந்தாப்பா, நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது, எப்படியாவது அவங்கள சமாளி. நான் இந்த பக்கம் போயிடுறேன், அவனுங்க கிட்ட சொல்லாத. இந்தா.
யோ, இங்க வாங்க ஐயா, விழுந்த பணத்துல பத்து ரூபா தர எல்லாவற்றையும் கொடுத்துட்டேன். விடாதீங்க, விடுங்கய்யா.
ஐயோ, நம்மள விரட்டிட்டு வர்றாங்களே.
விடாதீங்க.
ஐயோ, புண்ணாக்கு தலையன் காசையும் வாங்கிக்கிட்டு நம்மள காட்டி கொடுத்துட்டானே.
விடாதீங்க. விடாதீங்க.
நான் இல்ல.
ஏன் இன்னைக்கு பால் கொண்டு வரதுக்கு இவ்வளவு நேரம்?
செண்பகம், கடவுளே, இது வரைக்கும் ஒரு சுமூகமான சந்திப்புக்கே இடம் கொடுக்க மாட்டேங்கிறியே. இன்னைக்காவது கொஞ்சம் நாசூக்கா பேசி பாத்திர வேண்டியதுதான். ச்சே கிழவி, இதுகிட்ட என்னத்த நாசூக்கா பேசுறது? ச்சே தெரிக்கி.
அடடே செண்பகம்மா, வாப்பா. என்ன இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, வழக்கம் போல கோயிலுக்கு வருவேன், இன்னைக்கே வரல?
நான் இன்னைக்கு பிள்ளையார் கோயில் போயிட்டேன்.
அதுவும் கோயில் தான். வரட்டுமா?
அக்கா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
என்ன என்ன என்ன?
முதல்ல அந்த ஆள் இந்த ஊரை விட்டு துரத்தணும்.
யார துரத்தணும்?
அதான் உங்க வீட்டுல குடி இருக்கானே அந்த பேங்க்காரன்.
யாரு? சேகர் தம்பிவா சொல்ற?
ஆமா, அவனே தான். எனக்கு வாய் தான் நீட்டோம்னா அந்த ஆளுக்கு வாயை நீட்டும் கையை நீட்டும். அவன் என்ன நினைச்சிட்டு இருக்கான்? இப்படியே போய்கிட்டு இருந்தா அவன் ஊர்க்காரங்க கிட்ட எல்லாம் நல்லா வாங்கி கட்டிக்குவான். நமக்கு எதுக்குக்கா இந்த ஊர் பொல்லாப்பெல்லாம்? பேசாம வீட்டை காலி பண்ண சொல்லிடு, அவன் எங்கேயாவது போட்டும், நமக்கு என்ன?
ச்சே, அந்த தம்பிய பத்தி நீ ரொம்ப தப்பா புரிஞ்சுகிட்டு இருக்க. அதுவும் உன்ன மாதிரி தாம்மா, கொஞ்சம் படபடன்னு பேசும், அவ்வளவுதான். நல்ல தம்பி, குணத்துல தங்க கம்பி. வரட்டுமா?
பெரிய மனுஷன் ஆச்சுன்னு சொன்னா பெருசு சிபாரிசு. நல்ல தம்பி, தங்க கம்பி.
என்னடி நீயா பேசிட்டு இருக்க?
ஒண்ணு இல்லக்கா.
நான் எதுக்கு வந்திருக்கேன் தெரியுமா?
எங்க அப்பனுக்கு நூறு ரூபாய் கொடுக்க.
எப்பவும் விளையாட்டு தான். பேய் விரட்டுறது இருக்கட்டும், அந்த பொண்ணு சாந்தமா இருக்கும்போது என் அருமை பெருமைகளை எடுத்து சொல்லு. ஆள் கருப்பு தான்,
அதனால என்ன, அமாவாசை வர்றது இல்லையா, அது மாதிரி நினைச்சுக்கிட்டு
கருப்பா இருந்தாலும் மனசு வெள்ளைன்னு சொல்லு.
சொல்லு.
நீ சொல்லு.
சரி சொல்றேன்.
இந்த இதை வச்சுக்கோ.
<laughs> ஏங்க அல்வா வாங்கி கொடுத்து அனுப்புங்க.
நூறு ரூபா கொடுத்துருக்கல
அட எனக்கு இல்லைங்க, அந்த பொண்ணுக்கு. சொல்ற விஷயத்த ஸ்வீட்டா சொன்னா பட்டுன்னு பிடிக்கும்.
துளசிக்கா, ஒரு கிலோ அல்வா வாங்கி கொடுத்து அனுப்புறேன்.
அனுப்புடா.
பரவாயில்ல பரவாயில்ல.
சரிடா, நீங்க போங்க, நான் உளறிடுவேன். பாரு, எருமை தண்ணி கலைஞ்ச மாதிரி இவன் பொண்ணு கலையிறத. அல்வாவா வாங்கி கொடுத்து அனுப்புற. இருடா, உனக்கு நான் கொடுக்கிற அல்வா, அதுவும் திருநெல்வேலி அல்வா.
துளசி, பூபதி உள்ளதான் இருக்கான்.
ம்
அவன் என்ன சொன்னாலும் அதுபடி கேட்டு நடந்துக்க. சத்திய வாக்கு படைச்சவன். போறியா?
சரிங்க.
போ போ.
ம்
வா துளசி வா.
வந்துட்டேன்.
அட உட்காரு.
ம்
என்ன சொன்ன அந்த தாரிடப்பா?
அவர் சொன்னாரு, நீங்க என்ன சொன்னாலும் அப்படியே கேட்டு நடக்க சொன்னாரு.
சொன்னானா?
ம் சொன்னாரு. நீங்க என்ன சொல்ல போறீங்க?
கிட்ட வாய. அடச்சி, இது ஒரு வில்லன் மாதிரி.
சும்மா இருங்க நீங்க.
அட சும்மா இருமா, காசு கொடுத்துட்டு போயிருக்கான், அதுலயே காதல் பண்ணுவான். அல்வா வேற வரப்போகுது, அது பின்னால.
ஏங்க நீங்க அலையாதீங்க.
அட அலையிலமா, காது எங்க இருக்கு?
இங்க இருக்கு.
இனிமே நீ பேயாடும் போது
ம் அப்படியே நடக்கிறேன்.
என்ன நான் சொல்றது எப்படி? கேளுதாயே, உனக்கு என்னென்ன வேணும் கேளு. எது கொடுத்தா நீ மலையேறுவ.
கேட்டதெல்லாம் குடுப்பியா?
குடுப்பாரு தாயே. கல்லு வீட்டு கருப்பையா ரொம்ப தங்கமானவரு. அவர்கிட்ட இல்லைன்னாலும் அடுத்த வீட்டுல திருடியாவது கொடுப்பாரு. திருடுவீங்கல்ல? கேளுதாயே.
எவர் சில்வர் அண்டா வேணும், எவர் சில்வர் குண்டா வேணும், குடும்பம் நடத்துற அளவுக்கு எவர் சில்வர் பாத்திரம் எல்லாம் வேணும்.
ஆஹா, ஐயோ கேளு, ஏ அப்படி கேளு, ஏ ஆமா கேளு, ஏ ஜோரா கேளு, ஏ கேளு கேளு, இன்னும் கேளு.
ஏய், என் சர்வீஸ்ல எவ்வளவோ பேய ஓட்டிருக்கிறேன். இப்படி எவர் சில்வர் பாத்திரம் கேட்ட பேய பார்த்ததே இல்ல.
உன்னை கூட கூட்டிட்டு வந்ததே தப்பா போச்சு. உன் காலத்து பேய் ஒண்ணுமே கேட்காது. இது லேட்டஸ்ட் பேய். எவர் சில்வர் பாத்திரம் கேட்கும், மிக்சி கேட்கும், கிரைண்டர் கேட்கும், பிரஷர் குக்கர் கேட்கும். முடிஞ்சா விஜிபியில தவணை முறையில கலர் டிவியை இது கேட்டு வாங்கிட்டு போயிடும். டிவி இவன் கட்டுவான். இன்னும் கேளு, ஏ ஏதாவது கேளு, ஏ அப்படி கேளு. என்ன கல்லு வீட்டுக்காரர் கண் கலங்குறாரு?
எவர் சில்வர் கடைக்கு கூட்டிட்டு போங்க கூட்டிட்டு போங்கன்னு சொன்னா நான் தான் எதையும் வாங்கி கொடுக்காம ஏமாத்திட்டேன்.
யார?
செத்து போனாலே என் முத தாரத்தை அத அப்படியே ஞாபகம் வச்சிருந்து இப்ப கேக்குறாளே.
பின்ன கேட்காதா? ஆசை நிறைவேறாம செத்து போன எந்த பொம்பளையா இருந்தாலும் ஆவியா வந்தாவது கேட்பாங்க. நீ வாங்கி கொடுத்துறதா மரியாதை. நீ கேளுதாயே.
கேக்குறேன்.
கேள்றி.
சிவப்பு கல்ல அட்டியலு குடுக்கறியா?
இருக்கு தாயே, வச்சிருக்க, கொடுத்துற.
தங்க கொலுசு ஜிமிக்க மாட்டல,
எல்லாமே உனக்கு தான். எல்லாத்தையும் சொன்னேன். தீபாவளிக்கு நான் போட்ட வைர மூக்குத்தி அப்படியே வச்சிருக்கிறேனே.
நானா விடுவேன்? கடைசியில கேட்கலான்னு இருந்தேன், கண்டிப்பா குடுத்துறேன்.
கண்டிப்பா கொடுத்துறேன்.
அஜயகுமாரா, கேளு தாயே, இவர் ஒரு தாறு பூசுன தங்க கட்டி, வெள்ளை உள்ள போற போக்குல எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துருவாரு போல் இருக்கு.
நான் கேட்ட பட்டு புடவை, பாத்திரம், நகை நட்டு, கட்லு மெத்த எல்லாத்தையும் ஒரு வண்டியில வச்சு கட்டி என்ன இந்த ஊர் எல்லையில கொண்டு வந்து விட சொல்லு.
வண்டியை யார் ஓட்டுறது தாயே?
நீதான் ஓட்டணும்.
ஏன்?
வேற யாராவது வந்தாங்கன்னா அவங்க அதே இடத்துல ரத்தம் கக்கி சாவாங்க.
ஓ ஐயா, யாராவது வண்டி ஓட்டுறீங்களா?
வேண்டாம் பூபதி, இது கேட்டதெல்லாம் நான் கட்டி தர்றேன். நீயே எல்லையை தாண்டி கொண்டு போய் விட்டுரு.
சரி தாயே, மலை ஏறுறியா? மலை ஏறு, மலை ஏறு, மலை ஏறு, மலை ஏறு, மலை ஏறு, மலை.